அனைவருக்கும் வணக்கம் வருகின்ற ஜூலை பதினைந்தாம் தேதி நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் அவர்களால் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் செயல்பட இருக்கிறது நம்மோடு மாவட்டத்திலையும் நாம் ஒரு இருநூற்றி முப்பத்தி எட்டு முகாம் வந்து அதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறோம் ரூரல் அர்பன் அனைத்து பகுதிகளையும் கவர் பண்ணி ரூரலில் ஒரு நாளைக்கு மூணு முகாம் அர்பனில் முனிசிபாலிட்டியில் ஒன்று கார்பரேஷனில் ஒன்று டவுன் பஞ்சாயத்தில் ஒன்றுன்னு சொல்லி மொத்தம் ஆறு முகாம் ஒரு நாளைக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் ஜூலை பதினஞ்சாம் தேதியிலருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து இரநூத்தி முப்பத்தெட்டு முகாம் நமது மாவட்டத்தில் நடக்க இருக்கிறது இதில் அந்தந்த பகுதிகளுக்கே என் அதாவது ஜூலை பதினஞ்சாம் தேதி என்றைக்கு முகாம் நடக்குதோ அந்த தேதியிலேருந்து மு முன்னாடி எட்டு நாள் அப்படி பார்த்தா ஜூலை எட்டாம் தேதியிலேருந்து நாம் பிரசுரங்கள் அதற்கான பேம்ப்லெட்ஸு என்னென்ன துறைகள் எவ்வளவு சேவைகள் நம்ம வழங்க இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து வீடுகளுக்கே சென்று ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வாலண்டியர்ஸ் நம்ம இன்வால்வ் பண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு கொண்டு போய் அந்த திட்டங்கள் செயல்படுறதுக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம மக்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம் நம்ம மாவட்டத்தில் ஜூலை எட்டுலேருந்து ஆரம்பித்து தொடர்ந்து நடந்துட்டுருக்குங்க ஸோ நான் இதில் என்ன சொல்கிறோம் அப்படின்னா உங்கள் பகுதிக்கே வருவாங்க உங்களுடைய வார்டு வந்து என்றைக்கு வருதோ அன்னைக்கு அன்னைக்கே அதுக்கு முந்தின நாளே உங்களுக்கு நோட்டீஸ் வந்து கண்டிப்பாக எங்களுடைய வாலண்டியர்கள் வந்து சர்வ் பண்ணுவாங்க ஸோ முகாம் நடக்கிற இடம் அதில் குறிப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க பதினைந்து துறைகள் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாறு சேவைகளை வழங்க இருக்கிறாங்க அதை பற்றின விளக்கமும் உங்களுக்கு கொடுப்பாங்க ஸோ பொதுமக்கள் வந்து தவறாம என்னைக்கு நமக்கு நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த முகாமில் கலந்து கொண்டு தங்களுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ளணுங்கிறது தான் மாவட்ட நிர்வாகத்தினுடைய வேண்டுகோள் இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் சிறப்பான முறையில் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் நம்ம மாவட்டத்திலையுமே சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு மேலே இந்த மகளிர் உரிமை தொகை பெற்று கொண்டிருக்கிறார்கள் இருப்பினும் சில குடும்பதாரர்கள் சில தகுதியான நபர்கள் ஏதேதும் காரணங்களால விடுபட்டிருந்தால் இல்லை அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருந்தால் அவங்களும் மீண்டும் மனு செய்யும் வ வகையில வந்து ஒரு ஒரு முகாம்லையும் சிறப்பு கவுண்டர்கள் ஒரு நாலு கவுண்டர் மகளிர் உரிமை தொகைக்காக நம்ம அரசினுடைய அறிவுறுத்தலின்படி நம்மளும் ஏற்பாடு செஞ்சுருக்குறோம் அதுல நீங்க உங்களுடைய ஆதார் ஐடி அண்ட் ரேஷன் கார்டு இந்த மாதிரி சில ப்ரூஃப்களை கொண்டு வந்துட்டு முகாம் நடத்துகிற இடத்துக்கே வந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு அதில் பதிவு செஞ்சுட்டு நீங்க அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு போயிடலாம் அதிலிருந்து ஒரு நாற்பது நாளைக்குள்ளே உங்களுக்கான உத்தரவுகள் வந்து நாம் பிறப்பிக்க இருக்கிறோம் சில உத்தரவுகளை அங்கேயே கூட நம்ம டிஸ்போஸ் பண்ற பண்ணதுக்கும் தகுதியா இருக்கிறோம் ஈ சேவை மையங்களும் வந்து ஒரு ஒரு முகாம்களையும் அங்கேயே நம்ம அமைச்சிருக்கிறோம் சோ ஒவ்வொருத்தருமே எளிதான முறையில காலையில வந்துட்டு ஒருவேளை சின்ன வேலையாக இருந்தால் அன்னைக்கு சாயங்காலமே அதனுடைய பயனை பெற்றுக்கொள்ளலாம் மேலும் அதற்கான அதாவது வயது முதிர்ந்தவர்கள் இல்ல மாற்றுத்திறனாளிகள் வர்றாங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கான வீல் சேர் ராம் ஃபெசிலிட்டி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோங்க சமுதாய கூடங்கள்லயும் கல்யாண மண்டபங்கள்லயும் பெரிய பெரிய ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையும் தான் இந்த முகாம் நடத்துது அதனால அனைவருமே தவறாமல் கலந்து கொண்டு பயனடைய வேண்டும் என்பது எங்களுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் இல்ல சார் அதற்கான நோட்டீஸ் மட்டும்தான் கொடுக்கிறோமே ஒழிய முகாம்ல மட்டும்தான் விண்ணப்பங்கள் கிடைக்குது விண்ணப்பங்களை அங்கே பூர்த்தி செய்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாலண்டியர்ஸும் ஒரு ஒரு இதுக்கும் அஞ்சு பேர் பத்து பேர் நம்ம நியமிச்சிருக்கோம் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அதை ஃபில்அப் பண்ணி அங்கேயே கொடுத்துர்லாம் விண்ணப்பங்கள் எதுவும் வீடுகளுக்கு கொடுக்கல ஆமாம் இருக்குங்க நம்ம சொல்லியும் கொடுக்குறோம் இப்போ எட்டாம் தேதி கொடுக்குற பேம்ப்லெட்லேயே நம்ம வந்து பதினஞ்சாம் தேதி நடக்கவிருக்கிற முகாம் இடம் எல்லாமே சொல்லி நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம் ஒரு ஒரு ஜென்ரலா பதினைந்து விண்ணப்பம் மட்டும் அவங்களுக்கு வீடு தோடும் சின்ன சேவைகள் கம்யூனிட்டி சர்டிபிகேட் இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்குன்னா பில்அப் பண்ணி கொண்டு வந்துடலாம் அது அங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிக்கலாம் ஆன்லைன்லயும் அப்லோட் பண்ணுவாங்க அந்த அந்த துறை சார்பான கவுண்டர் நம்ம வச்சிருக்கோம் அதுக்கான டியூட்டி ஸ்டாஃபும் போட்டிருக்கோம் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க மகளிர் உரிமை தொகையை பொறுத்த மட்டும் அந்தந்த முகாம் வந்து விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஆமாங்க சார் கிட்டத்தட்ட வாலண்டியர்ஸ் மட்டும் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பேர் அப்புறம் கேம்ப் நோடல் ஒரு ஒரு கேம்புக்கும் ஒரு நாற்பது பிடிஓ தாசில்தார் தலைமையில் போட்டிருக்கோம் ப்ளஸ் ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க மானிட்டர் பண்றதுக்கு டெப்டி கலெக்டர்ஸ் டிஆர்ஓ கேடர்ல ஒரு இருபது பேர் வந்து ஆஹ் வைஸும் நம்ம அமைச்சிருக்கோம் சார் இதுல என்னன்னா ஒரு நாளைக்கு ஆரி கேம்ப் நடக்குது அதுக்கான வசதிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஆமா சில விதிவிலக்கு மட்டும் நம்ம அரசாங்கம் இப்ப குடுத்துருக்காங்க ஓய்வூதியதாரர்கள் டைம் ஸ்கேல் பேல வாங்கி ஓய்வூதியம் பெற்றுக்கொண்டு இருப்பாங்க கவர்மெண்டில் ரிட்டையர் ஆயிருப்பாங்க அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மகளிர் வந்து கண்டிப்பாக மகளிர் உரிமை தொகைக்கு தகுதியானவங்களா இருக்கிறாங்க இப்போ அப்ளை பண்ணால் கொடுக்கலாம் இன்னொன்று விதவை பென்ஷன் வாங்கிட்டுருக்கிறாங்க ஒரு குடும்பத்தில் யாராவது விதவை பென்ஷன் அல்லது டெஸ்டியூட் விடோ அல்லது டெசர்டட் விமன் அதாவது ஆதரவற்ற விதவை அல்லது கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் இதற்கான உதவி தொகையை நம்ம குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வாங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய இன்னொரு பெண் கல்யாணம் ஆகி திருமணம் ஆகி இன்னொரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் கலைஞர் மகளிர் வாங்குறதுக்கு ஆகுறாங்க ஒரு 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 குடும்ப ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க ஒருத்தர் பாட்டி ஃபார் எக்ஸாம்பிள் மாமியார் வந்து ஏதோ விதவை பென்ஷன் வாங்குறாங்க மருமக வந்து குடும்ப தலைவியா இருக்கிறாங்க கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல அவங்க இந்த முகாம்ல வந்து விண்ணப்பம் அஹ் செலுத்தினாங்கன்னா கொடுத்தரலாம் ஆமா இன்னொன்று மூணாவது ரிலாக்ஸேஷனையும் சொல்லிடுறேன் சார் நான்கு சக்கர வாகனங்கள் அரசு திட்டத்தின் கீழே பயன்பெறக்கூடிய பயனாளிகள் ஏதாவது மானியம் வாங்கி ஒரு டிராக்டர் வாங்கியிருப்பாங்க இல்லை ஒரு மினிடார் வாங்கியிருப்பாங்க இல்லைன்னா ஒரு ஆட்டோ வாங்கியிருப்பாங்க அது அரசு திட்டத்தின் கீழே மானியம் வாங்கியிருப்பாங்க அவங்களுக்கும் நம்ம வந்து அந்த குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறதுக்கான வழிவகை இப்போ ரிலாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க ஸோ அவங்களும் மனு செய்யலாம்

இல்ல லட்சம்ங்கிறது நம்மளுடைய வருமானம்ங்க ரெண்டு லட்சத்துக்கு குறைவா இருக்கணும் ரெண்டு லட்சத்துக்கு மேல இருந்ததுன்னா அது பிற தகுதிகள் எல்லாம் அப்படியே தான் வச்சிருக்காங்க மற்ற எலிஜிபிலிட்டி இந்த மூணு மட்டும் ரிலாக்ஸ் சார்